இனிய வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் வந்து ஒவ்வொரு நாளும் நடக்கிற மாதிரி இன்றைக்கு இன்னும் காட்டுக்குள்ளே நடக்க போனாங்க. நடந்துட்டு வரைக்குள்ள இந்த மரத்தை வளமை போல் இந்த மரத்தையும் கண்டு நாங்கள் அதை உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்கோ. இந்த மரம் வந்து ஒரு ஆம்பளை மரமாம்னு சொல்லி என் பிள்ளைகள் சொல்லினோம். ஏன் ரெண்டு காமெண்ட்ஸில் சொல்லுங்க.
விடுங்க, துறங்க.
அப்படியே நடந்துட்டு வரைக்குள்ள இந்த ஒரு வீட்டுக்கு முன்னால் இந்த முட்டை விற்கிறோம்னு சொல்லி போட்டிருந்தவே. அப்போ நாங்கள் அதை கண்டுட்டு நாங்களும் எடுத்தோம்.
காசை போட்டுட்டு எடுங்க.
ஒரு பவுன் 10 பென்சில் போட்டிருந்தவே. நாங்கள் எங்கள்கிட்ட காசு சில்லறையா இல்லை, அதால் 5 ரூபா போட்டுட்டு மூண்டையும் எடுத்தோம்.
காசை போட்டுங்க.
போட்டுட்டேன்.
இந்த கோழிகள் எல்லாத்தையும் வந்து வெளியே கார்டனுக்கு விட்டு மேஸ் ஒன்றும் போடாமலுக்கு இயற்கையாக வந்து இந்த புழு பூச்சியில் சாப்பிட்டு வளர்கிற மாதிரி தான் இந்த கோழிகளை வளர்ப்பினோம். அப்போ அந்த முட்டை வந்து நல்லா இருக்கும்னு சொல்லி போட்டு நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம். நாங்கள் எடுத்துகிட்டு வந்து கேக் அடிப்போம்னு சொல்லி பார்த்துட்டு பிள்ளைகள் பொரிச்சு தர சொல்லிச்சினோம். அப்போ சரி பொரிப்போம்னு பொரிக்கிறேன்னு பாருங்க. அதிசயம், எடுத்த எல்லா முட்டைகளையுமே ரெண்டு கரு. முதல் ஒன்று பொரிச்சிட்டேன். இப்போ வந்து அடுத்ததும் அப்படியே வரும்னு சொல்லி பொரிச்சா அப்படியே வந்துச்சுது. அதே மாதிரி அவிச்ச நாங்கள் அவிச்ச முட்டையை வந்து வெட்டி பார்த்தா அதுக்குள்ளேயும் வந்து ரெண்டு கரு. பார்த்தீங்களா என்ன ஆச்சரியம்!
ரெண்டு முட்டை.
ரெண்டு கரு.
ஒரு முட்டைக்குள்ளே இருக்கிறது வேறு. இதை எடுத்த எல்லா முட்டைக்குமே இப்படி வந்தது வந்து ஒரு ஆச்சரியம். அதை உங்களோட பகிர்ந்து கொள்ள நினைச்சேன். அதை உங்களோட பகிர்ந்து கொண்டேன். நன்றி, வணக்கம்.